இன்றைய தத்துவம்: உன்மீது உனக்கே நம்பிக்கை இல்லை என்றால் கடவுளே வந்தாலும் பயனில்லை. குரோதி வருடம் மார்கழி மாதம் மூன்றாம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து பதினைந்து முதல் பதினோரு மணி வரை, மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. சந்திராஷ்டமம் கேட்டை.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் ஆதித்யாவின் ஆன்மீகம். பதினெட்டாம் தேதி டிசம்பர் மாதம் புதன்கிழமை பன்னெண்டு ராசிகளுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களே, புதிய முயற்சிகளை சற்று தள்ளி போடவும். வியாபாரத்தை விரிவுபடுத்துவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். குடும்ப உறுப்பினர்களிடம் கோபம் கொள்ள வேண்டாம். முடிந்தவரை பொறுமையாக செல்லுங்கள். பெரியவர்களின் பேச்சுகளுக்கு மதிப்பு கொடுங்கள். மிகவும் கவனமாக இருங்கள். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். ரிஷபராசி அன்பர்களே, புதிய நண்பர்களின் வருகை கிடைக்கும். அவர்களால் ஆதாயமும் உண்டு. அரசியல்வாதிகள் மற்றும் பெருந்தலைவர்களின் நட்பு கிடைக்கும். இதனால் பல விஷயங்களை சாதித்துக் கொள்வீர்கள். அரசாங்க காரியத்தில் உங்களுக்கே வெற்றி. குடும்ப உறுப்பினர்கள் அனைவரையும் மகிழ்ச்சியோடு வைத்திருப்பீர்கள். உடல் ஆரோக்கியம் பளிச்சிடும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம். மிதுன ராசி அன்பர்களே, இன்று மிகவும் சுறுசுறுப்புடன் காணப்படுவீர்கள். உறவினர்களிடத்தில் கேளிக்கையாக பேசி அனைவரையும் சிரிக்க வைப்பீர்கள். நிதானமாக செயல்படுவீர்கள். பணவரவு தாராளமாக இருக்கும். உங்கள் அறிவு திறனை இன்றிலிருந்து இன்னும் கூர்மையாக பயன்படுத்தப் போகிறீர்கள். வீட்டில் குழந்தைகள் நலமாக இருப்பார்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். கடகராசி அன்பர்களே, உடன் பிறந்தவர்களின் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்கள். உறவினர்களின் வருகையால் உங்களுக்கு இருந்த சில சிக்கல்கள் தீரும். மருத்துவ செலவு ஏற்படக்கூடும். கவனமாக இருங்கள். அலைச்சல்கள் அதிகரிக்கும். அலுவலகத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் நீலம் நிறம்.
சிம்ம ராசி அன்பர்களே, காதல் கைகூடும் நாள். நீண்ட நாளாக திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் தேடி வந்து அமையும். உறவினர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். மனைவியுடன் அன்பு மேலோங்கும். பிள்ளைகளால் நற்பெயர் உண்டு. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம். கன்னிராசி அன்பர்களே, வியாபாரத்தில் இரட்டிப்பு லாபம் உண்டு. நண்பர்கள் தக்க சமயத்தில் உதவுவார்கள். வெளியுறவுகளுடன் மிகவும் நெருக்கமாகவும் உங்களது ரகசியங்களை கூறாமலும் இருங்கள். அது உங்களுக்கு நன்மையை பயக்கும். உங்கள் குடும்ப உறுப்பினர்களை நம்புங்கள். அலுவலகத்தில் உள்ளவர்களிடம் அனுசரித்து செல்லுங்கள். எல்லா விஷயத்திலும் மனைவி பேச்சை கேட்டு நடக்க வேண்டாம். சுயமாக சிந்தியுங்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். துலாம் ராசி அன்பர்களே, கணவன் மனைவிக்கிடையே அன்பு மேலோங்கும். மனைவியை அக்கறையாக பார்த்து கொள்வீர்கள். எந்த வழியில் வேண்டுமானாலும் பணம் உங்களை தேடி வரலாம். வீட்டிற்கு தேவையான உபயோக பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். சிக்கனமாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். முன்கோபத்தை சற்று குறைத்து கொள்ளுங்கள். உங்கள் பிள்ளைகளால் பெருமை உண்டு. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, தேகம் பளிச்சிடும். முகப்பொலிவு கூடும். உடல் ஆரோக்கியமும் சிறக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். உங்கள் பிள்ளைகளின் போக்கு மட்டும் சற்று வருந்தத்தக்க அமையும். குடும்ப உறுப்பினர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டு. மாணவர்கள் படிப்பில் மிகவும் ஆர்வம் காட்டுவீர்கள். வியாபாரத்தில் லாபம் இரட்டிப்பாகும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் நீலம் நிறம். தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் பெயரில் வீடு மற்றும் மனை வாங்கும் யோகம் உள்ளது. குடும்பத்தில் பணவரவு தாராளமாக இருக்கும். அதற்காக தாராளமாக செலவு செய்ய வேண்டாம். கொஞ்சம் சிக்கனமாக இருக்க பழகுங்கள். வாகனம் ஓட்டும் போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உடல் நலனிலும் அக்கறை தேவை. வெளி உணவுகளை குறைத்து கொள்ளுங்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். மகர ராசி அன்பர்களே, நீங்கள் நினைத்தபடி நீங்கள் கேட்டிருந்த வங்கி கடன் கிடைக்கும். வியாபாரத்தை பெரிதுபடுத்துவீர்கள். நீங்கள் ஏற்கனவே வாங்கி வைத்திருந்த கடன் தொகையில் பாதியை திருப்பி செலுத்துவீர்கள். இதனால் உங்களின் கௌரவம் உயரும். சமூகத்தில் அந்தஸ்தும் உயரும். அலுவலகத்தில் வேலை பார்ப்பவர்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. கணவன் மனைவிக்கிடையே அன்பு மேலோங்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம்.
கும்பராசி அன்பர்களே, மாணவர்கள் நன்றாக படிப்பார்கள். உங்கள் பிள்ளைகளின் போக்கு பெருமிதமடைய செய்யும். பெரியவர்களின் பேச்சுக்கு மதிப்பு கொடுங்கள். அவர்களின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் கவனம் செலுத்துங்கள். குடும்பத்தில் தேவையற்ற செலவுகளை குறைத்து கொள்ளுங்கள். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. கவனமாக இருங்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் பச்சை நிறம். மீனராசி அன்பர்களே, உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை நிமித்தமாக வெளியூர் சென்று வர வேண்டிய தேவை இருக்கும். அலுவலகத்தில் வேலை பார்ப்பவர்களுக்கு திடீர் இடமாற்றம் ஏற்படக்கூடும். உறவினர்களின் வருகையால் சிறு சலசலப்புகள் உண்டாகும். பொறுமையாக கையாளுங்கள். வியாபாரத்தில் உயர்வு உண்டு. தொழிலாளர்கள் உங்களுக்கு ஆதரவாக நடந்து கொள்வார்கள். நண்பர்கள் தேவையான சமயத்தில் வந்து நிற்பார்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். தினமும் உங்களுக்கான பொது பலன்களை பற்றி தெரிந்து கொள்ள ஆதித்யாவின் ஆன்மீகத்துடன் இணைந்திருங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திவ்ய பாரதி. நன்றி.